Praise the Lord. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. யாரை பார்த்து கூறப்படுகிறது என்றால் ஆபிரகாமை பார்த்து. ஆபிரகாமை பார்த்து அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலுங்கிறவங்களும் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறாங்க, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலையும் தேவன் உன்னோடு இருக்கிறார். நம்ம செய்கிற காரியம் எல்லாத்துலேயும் தேவன் நம்மோடு இருக்கிறார்னு சொல்லி மற்ற ஜனங்கள் வந்து பார்த்துக்கிறாங்களா? இல்லை நம்ம சாட்சியின் வாழ்க்கையின் மூலமாக ஜனங்கள் வந்து உங்களை பார்த்து வந்து இவன் வந்து ஒரு உண்மையானவன், உண்மையாக வந்து இருப்பாங்க சொல்லி சொல்கிறாங்களா? அதே போல் அவங்க வந்து அதிலே அவங்ககிட்ட வந்து தேசத்தோட ராஜா அபிமெலேக்குங்கிறவங்க வந்து அவங்ககிட்ட வந்து ஆணையிட்டு கேட்குறாங்க ஆபிரகாம்கிட்ட வந்து, இதெல்லாம் வச்சு நீ எனக்கு தா, நான் ஏழு பெண்ணாட்டு குட்டியை கொடுத்து இது நம்ம ரெண்டு பேருக்கு வந்து உடன்படிக்கை நம்ம பண்ணிக்கிடுவோம், ஒப்பந்தம் மாதிரி பண்ணிக்கிடுவோம்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டு அவங்க ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆபிரகாமை நோக்கி, நீ தனியே இந்த ஏழு பெண்ணாட்டுக்குட்டிகள் எதுக்குன்னு கேட்குறாங்க. அப்போது நீ நான் இந்த துறவு ஒரு துறவு வந்து தோண்டுவாங்க. தோண்டும் போது வந்து நீர் சாட்சியாக இந்த ஏழு பெண்ணாட்டுக்குட்டியை வந்து கையில் வந்து வாங்கிக்கணும். அப்படி ஆணையிட்டு அந்த துறவு வந்து அந்த இடம் வந்து ஆணையிட்டு இப்போ கொண்டதுனால அந்த இடம் வந்து பெயர்செபான்னு சொல்லி எண்ணப்பட்டதாம். அப்போ அது ப்ராமிஸ் பண்ணுற இடம் வந்து பெயர்செபா எண்ணப்பட்டது. அப்போ பெயர்செபாவில் உடன்படிக்கை பண்ணுறாங்க. பண்ணிட்டு அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியை பிகோல் வந்து எழும்பி பெலிஸ்தருடைய தேசத்துக்கு போகிறாங்க. போகும்போது ஆபிரகாம் பெயர்செபாவில் வந்து ஒரு தோப்பை வந்து உண்டாக்குறாரு. உண்டாக்கி அந்த இடத்துல வந்து சதா காலமும் உள்ள தேவனாகிய கர்த்தர் நம்ம தான் அந்த இடத்துல வந்து தொழுது கொள்கிறாரு. ஆபிரகாம் பெலிஸ்தருடைய தேசத்தில் வந்து அநேக நாள் தங்கியிருக்காரு. அப்போ அந்நிய தேசத்தில் ஆபிரகாம் வந்து ஒரு பரதேசியை போல சஞ்சரித்து கொண்டிருந்தாலும் அந்த தேசத்தின் ராஜா வந்து அவனுடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையை பார்த்து அவருடைய செய்கைகள் அவருடைய காரியங்கள் எல்லாவற்றிலையும் தேவன் அவரோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசி ரெண்டு பேருக்கும் ஒரு உடன்படிக்கையை வந்து ஏற்படுத்தி கொள்கிறாங்க. அப்போது நம்மக்கிட்ட வந்து நம்ம வந்து எப்படி இருக்கோம், நம்மளுடைய காரியங்கள் எல்லாவற்றிலையும் அவருக்கு பிரியமான காரியத்தை நம்ம செய்கிறோமா, பிரியமாக வந்து மற்றவங்களுக்கு வந்து சாட்சியாக நம்ம வந்து வாழ்கிறோமா? எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளை பார்த்து அநேகர் வந்து அவங்களே இப்படி மாறிட்டாங்க, நம்ம இப்படி மாறணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களா? அதை மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் பார்த்து, நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து, என்னுடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க வந்து மனம் திரும்புகிறாங்களா? மனம் திரும்பி நம்மகிட்ட வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணாங்க. எல்லா காரியத்துலேயும் வந்து கர்த்தர் உன் கூட இருக்காருன்னு சொல்லி அவங்களே வந்து சாட்சி கொடுத்தாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நம்ம கூட இருப்பார்னு சொல்லி இருக்காரா? அவருடைய இடத்துல இருந்து எப்படின்னா, தேவனுக்கு இது பிரியமா? ஏசு இது தேவன் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கா இருந்து இந்த காரியத்தை செஞ்சாருன்னா அதை அவர் செய்வாரா? நம்ம இருக்கிற இடத்துல தேவன் இருந்து செஞ்சாருன்னா அவர் வந்து இந்த காரியத்தை வந்து செய்வாரா? அவர் இருக்கிற இடத்துல, புரியுதா? அவர் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கோம் இருக்கோம்னு வைங்களேன். அந்த காரியம் வந்து நன்மையா தீமையா சொல்லி ஆண்டவர் வந்து அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் வந்த இடத்துல வந்து அவர் வந்து நிறைய காரியங்கள் வந்து செஞ்சார். அந்த காரியத்தில் வந்து தேவனுக்கு அவர் சித்தமான்னு சொல்லி தான் செஞ்சார். அப்போ இது அவர் தேவனுக்கு பிரியமாக இருக்குமோ சொல்லி நம்ம வந்து அதை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணி ஒரு காரியம் வந்து நம்ம செய்கிறோம் பேசுகிறோன்னா அது நமக்குள்ளே ஒரு கொஸ்டின் பண்ணும், இது ஆண்டவருக்கு வந்து பிரியமாக இருக்குமான்னு சொல்லி கேட்டு நம்ம வந்து செய்யலாம். அவர் வந்து நம்மளுடைய காரியம் எல்லா வச்சுலையும் அவர் இருக்கணும்னா அவருக்கு பிரியமான காரியத்தை நம்ம செஞ்சோன்னா தான் அவர் இருப்பார் நம்ம கூட. அதனால் அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறான்னு சொல்லி அந்நிய ஜனங்கள்ங்கிறத விட நம்மளுடைய அயலகத்தார்கள் சொல்ல நம்ம வந்து சாட்சியாய் வாழ்வோம். ஆமென்.